என்னப்பா என்ன வேணும்?
இல்ல, நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்க சித்தப்பா சைடுல வந்து டிஎம்எஸ் சாரும் அவங்க சன்ஸ் ரெண்டு பேரும் வந்து இந்த பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா வந்து சார் வந்து ஒயிட் கலர் கோட் மாதிரி போட்டு பாடுவாங்க.
ஆ.
நான் அந்த பாட்டை வந்து அடிக்கடி கேட்டிருக்கேன். ஐயாவோட அந்த பாட்டை ஒரு ரெண்டு வரி பாடலான்னு. ஸோ.
ஐயாவோட ரெண்டு வரி பாடணும்னு ஆசைப்படுறாரு சார். உங்க கூட சேர்ந்து அதை பாடணும்னு ஆசைப்படுறோம் சார்.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.